ஏண்டா டேய், என்ன இப்படி உச்சியில் உட்காந்துக்கிட்டு இருக்கே?
ம்
என்ன
படம் பார்க்கலாம்னு.
படம் பார்க்கலாம்னா என்ன உன் பொண்டாட்டி அதிசயமாக ரெண்டு நாளாக சிறு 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 சிறுன்னு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருக்காளே, என்ன விஷயம்?
ஆமாம், பரவாயில்ல. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறாளா?
ஓ, ரொம்ப பெருமையாக பீத்துறா முகரையில முள்ளை ஒட்டி அடிக்கிறதுக்கு. டெய்லி நாலடா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதிசயமாக படமா ரெண்டு நாளாக போட்டுக்கிட்டு இருக்காளே என்ன அப்படின்னு கேட்டாக்கா கோலம் போடுறது இதுன்னு ரொம்ப பாராட்டுற.
கோலம் போடலைன்னா போடலைங்கிறிய, போட்டால் ஏன் போடுறாங்கிறிய. இப்போ போடணுமா போடக்கூடாதா சொல்லுங்க.
டேய், அவள் வந்ததுலேருந்து வாசல்ல வாசல் தெளிச்சு கோலம் போட்டு எனக்கு தெரியவே தெரியாது, நான் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ புதுசாக என்னமோ ரெண்டு நாளாக திரு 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 திருன்னு போகிறா, வாசல் தெளிக்கிறா, கோலம் போடுறாங்க. அதுதான் என்ன விஷயம்னு கேட்டேன்.
ஒன்றும் இல்லை, அவன் நேற்று வந்து என்கிட்ட சொன்னான், எனக்கு ஒரு ஐடியா இருக்குங்க அப்படின்னா.
ஆ, என்ன சொன்னா? சரி
யாரோ ஒரு நாலஞ்சு பொம்பளை பொறுக்கிகள்ட்ட சி அவளோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசியிருப்பா. அவளை பேசி அவளுக்கு என்ன சொல்லியிருக்காளுங்கன்னு தெரியல, ஏதோ கோல போட்டி எங்கேயோ நடத்துகிறாங்க அவருக்கு.
சரி,
கோல போட்டி நம்ம சேருவோம், அப்படி நல்லா ஜாலியாக இருக்கும், நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ,
சரி ஓகே சரி ஓகே கோல போட்டி தான் நீ சேர்ந்துக்கன்னு சொல்லிட்டேன். சரி சேர்றேங்க, பழகணுங்க கொஞ்சம் அப்படின்னா, சரிம்மா பழகுமா அப்படின்னு. அப்புறம் வீட்டுக்குள்ளே உட்காந்து ஒரு ஒரு வாரம் ட்ரை பண்ணி பழகிட்டு இருந்தா. இப்போ ஓரளவு கோலம் நல்லா வந்துருச்சுங்கவும், ஆ
எப்படி நல்லா வந்துருச்சாக்கும்?
நல்லா வந்துருச்சு நல்லா வந்துருச்சுன்னு தானே சொன்னா அவ. நல்லா வந்திருக்குங்க, சூப்பராக வந்திருக்கு அப்படின்னா. நான் எங்கள் மார்னிங் அஞ்சு மணிக்கு நான் எந்திரிக்கிறது இல்லைல்ல, அதனால் நான் போய் பார்க்கல, நானும் பார்த்துருப்பேன்.
உன்னை கூட்டி போய் காமிக்காமையில விட்டேன்.
அவளை கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும், நானுமே ஒரு ஹஸ்பண்டை நான் உற்சாகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். பர்மிஷன் கேட்டா சரி ஓகே, எதுக்கு நம்ம வர்றதுல எதுக்கு தொலையட்டும் அப்படின்னு விட்டுட்டேன்.
ஒரு நாளில் கூட உங்கள் அப்பாட்ட போய் நான் பர்மிஷன் கட்ட கோலம் போடுறதுக்கு கோலம் போடுறதுக்கு வந்து புருஷன்ட்ட பர்மிஷன் கட்டிருக்கான்னாக்கா பரவாயில்ல.
நீங்கள்
உன் பொண்டாட்டி
கோல போட்டியில் சேர்றதுக்கு
போட்டியில் இதுக்கு எனக்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் சூப்பர் சூப்பர் கோலமாக போட்டிருப்பேன். இத்தனை நாள் போட்டிருந்தேன் பார்த்தியா, எப்படி எப்படி கோலம் போட்டிருந்தேன்.
அதில் வந்து மூதாட்டிகள் கிடையாதான்,
மூதாட்டியா?
அதாவது வயசானவங்க, முத்துனவங்க, சாரி முத்துனவங்கிறேன் பாருங்க, இல்லைம்மா அந்த முதுமையானவங்க கிடையாது.
நான் மூதாட்டியா?
ஒன்லி ஏஜ் வந்து ஒரு தேர்ட்டிக்குள்ளே உள்ளவங்க மட்டும்தான் அலோடு அப்படின்ட்டாங்க.
ஏண்டா பெத்த புள்ள நீனே இப்படி சொல்லிட்டேன்னாக்கா ஓ பொண்டாட்டி என்ன
அப்படி சொல்லலாமா அம்மா? நான் பெ நீங்கள் எனக்கு அம்மாவாக இருந்தாலும் அவனுக்கு வந்து உங்கள் வயசை தான் பார்ப்பேன், உங்களுக்கு புரியுதா?
சினிமாவில் எப்படி பாரு, வயசானவங்களை கூட இளமையாக கண்டு போய் காமிக்கிறா பத்தியா?
அது காமிக்கலாமா? நம்மளை கொண்டே காமிச்சா அடிச்சு விடுவாங்க, கோலப்பொட்டியில் வச்சா அடிச்சு அரைஞ்சு விடுவாங்க. இதெல்லாம் சும்மா ஏதாவது பேசக்கூடாது. அது போகிறபடி போகட்டும் வரட்டும். இந்த பர்மிஷன் கேட்டான், நான் சொன்னதுனால தான் நடந்திருக்கா. இப்போ இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவள் கோல போட்டியில் சேரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா ரெண்டே ரெண்டு அறை, நீ ஒன்றும் கிளிக்க வேணாண்டி, பொத்திக்கிட்டு வீட்டில் இரு, நீ காலைல போய் ஒன்றும் கோலம் போட்டு ஒன்றும் நகட்ட வேணாம், அம்மாவுக்கு பிடிக்கல அப்படின்னு நான் சொல்லிடுறேன்.
சிரிக்கத்தான் வேண்டியதாக இருக்கு. அதெல்லாம் விடு.
ம்
நேற்று போய் கோலம் போட்டான்,
ம் நல்லா இருந்துச்சா கோலம் பார்த்தீங்களா?
நான் பார்க்கலாம்னு போனேன்.
சரி
அதுக்குள்ளே மாடு வந்து சாணியை போட்டு போயிடுச்சு.
மாடு சாணி போட்டானம்மா, நீங்கள் கோலத்தை பார்க்க வேண்டியதானே?
உன் பொண்டாட்டி போட்ட கோலத்துல மாடே சாணி போட்டிருக்கு.
சரி, லைட்டாவது கோலம் தெரிஞ்சிருக்கணும்மா.
டே அவ போட்ட கோலமே இம்புட்டு தாண்டா. அத சாணியை போட்டுச்சுன்னா என்ன லட்சணத்துல தெரியும்? அப்ப என்ன லட்சணத்துல கோலம் போட்டிருப்பா அவ?
மாடு போட்ட சாணியிலே என் பொண்டாட்டி போட்ட கோலமே மறைஞ்சிருச்சான்.
மறைஞ்சு போச்சு.
நான் கூட நான் கூட மாடு தான் பெருசாக சாணியை போட்டுருச்சோன்னு நினச்சேன்.
அப்புறம்
ஏதாவது லூஸ் மோஷன் கீஷன் இருக்குன்னு போயிடுச்சுன்னு.
அப்படியெல்லாம் பெருமையா நினைக்காத.
ஆ
மாடெல்லாம் அவ்வளோ அகலமா பெருசா அவ்வளோ போடலை.
ஆ
உன் பொண்டாட்டி போட்ட கோலம் அந்த லட்சணத்துல உத்திரியூனா இருக்கும்.
இப்போ தானம்மா ஆரம்பிக்கிறா கோலப்போட்டிக்கு. ஒரு புள்ளியிலேருந்தே ஆரம்பிப்பாங்க. ஒத்த புள்ளி போடுறோம். ஃபஸ்ட்டு நான் ஒத்த புள்ளி போட ட்ரை பண்ணுறேன். நான் ஒரு புள்ளி வச்சு ஒரு வட்டம் போட்டா நல்லா போட்டுருவா.
டேய், இந்த கோலத்துக்கே உன் பொண்டாட்டியை இந்த அளவுக்கு பெருமையா பேசுறிய, நீ எப்பேற்பட்ட புருஷனா இருப்ப அவளுக்கு?
பெருமையாக பேசலாமா? இப்படி பெருமையாக பேசக்கூடிய விஷயம் இல்லை.
ஆ அடைச்சி வேலையை பாடுறா.
ஒரு விஷயம்
இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்க.
இது கூட குறை சொல்லாதீங்கம்மா. அப்புறம் வீட்டுக்கு வந்த மருமா அவள் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டு அவள் ஏதாவது சண்டை போடணும்னு நினப்பா, சி தப்பாக நினப்பா, அது தேவையா?
நான் தப்பா நினைக்கலப்பா.
ம்
உன் பொண்டாட்டி எப்படியோ புழுக்க புழுக்கையா போட்டு விட சொல்லு கோலத்தை. வாசல்ல பார்க்குறவங்க காரிக்கிட்டு துப்பிட்டு போட்டோம்.
சரி விடுங்க. இனிமேல் நான் வந்து இங்கே ஸ்லேட் இருக்குது, அதில் போட்டு பழகடி, நீ ரோட்டில் போட்டு பார்க்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன்.
ஸ்லேட்டு ஸ்லேட் அளவு தான் இங்கேயும் போடுவா. அப்புறம்
அது போட்டிக்கு போகிறாம்மா, அதை விடுங்கம்மா, அதை பார்த்துக்கலாம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
என்னடா கட்டி சேர்ப்பா நீனு உன் பொண்டாட்டியும்? நான் அதுக்கு நான் வந்து நந்தி மாதிரி உன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ உனக்கு என்னமோ பெரிய இதுவாக அப்படியே ஆளாத்துற உன் பொண்டாட்டிய.
சரி, நான் படம் பார்க்க படம் பார்க்குறீங்களா? அதுவும் படம்.
நீ பாரு, இந்த கோலம் பார்த்த லட்சணத்திலே நான் படம் பார்க்குற இன்ட்ரெஸ்டே போயிடும் எனக்கு.
ம் சரி சரிம்மா.
ஏங்க என்ன ஏதோ சவுண்டு கேட்டுச்சு? என்ன
என்ன சவுண்டு இது? ஃபேனு ஃபேனு கூட போடலையேடி.
ஃபேன் போடல. ஏங்க பிரச்சனை மாதிரி என்ன உங்க அம்மா வந்து கத்திட்டு இருந்தாங்களே.
ம் பிரச்சனைலாம் இல்லை. அப்பாவுக்கு இட்லி வச்சுருந்துருப்பாங்க அவ்வளோ அவிச்சு, அதில் நான் ரெண்டு இட்லி தின்னுட்டேன். ஏன்டா அவருக்கு எடுத்து
ஆ, கோலம் சாணி மாடுன்னு கேட்டுச்சு.
கோலம் சாணி மாடுலாம் கேட்டுச்சுன்னா அப்போ எல்லாமே கேட்டுக்கிட்டு தானே இருந்திருக்க.
சரி
அப்புறம் என்ன என்னங்க உங்கள் அம்மாவுக்கு என்ன அப்படின்னு கேஷுவலாக கேட்டு என்கிட்ட வாங்குற.
சரி விடுங்க விடுங்க.
தெரியும்னா அப்படியே வந்து பேசுங்கப்பா. இன்னொன்று உங்களுக்கு மதகஜராஜா படம் பார்த்துட்டியா?
என்ன
படம் நல்லா இருக்குங்கிற, தேட்டருக்கு போமா?
நல்லா இருந்துச்சு. நீங்க பாத்தீங்களா?
நான் இன்னும் பார்க்கல, தேட்டருக்கு போகணும் தான் ஆசைப்பட்றேன்.
அதான் என்னைய விட்டு எப்படி போவீங்க?
ஏண்டி கோலம் போடுறவ ரோட்டில் போய் போடுற ஒரு புள்ளி வச்சு ஒரு முட்டை போடுறேன்னு சொல்லி கொடுத்தா அதை கொண்டே இங்கே போடுறத விட்டு ரோட்டில் கொண்டே போட்டுனா கிட்ட
அதானே பார்த்தேன். இங்க போட்டு பழகியாச்சு. மாவுல இழுக்க பழகணும்ல, அப்ப போட்டு தானே ஆகணும்.
எங்கே மாவுல இருக்குங்க? நீ போட்ட மாவுல அவனை விருந்துக்கு நான் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன உங்க ஃப்ரெண்டு வரேன்னாங்க, வரலையா?
எங்கே அவன் வரேன் வர மாட்டேங்கிறேன் விருந்துக்கு வரேன்னு சொல்கிறேன், வர்ற மாதிரி எனக்கு தெரியல.
ஆ.
ஏண்டி அதை அங்கே கொண்டே போட்டியா மாடு போட்ட சாணியில் கோலம் மறைஞ்சிருச்சான். அப்போ நீ அந்த புள்ளி வச்ச வட்டம் போட்டது தான் போட்டிருப்ப கண்டிப்பாக.
அதான் ப- அதானே தெரியும் எனக்கு. வேற என்ன சொல்லுது?
என்ன தெரியும்னா அதை எதுக்கு ரோட்டில் போய் போடுற மானத்தை வாங்குற?
சரி இப்ப உங்க அம்மா வந்து கேட்கணுமா? கத்தாதீங்க. சரி விடுங்க விடுங்க.
சும்மா எரிச்சல் கிளப்புறிய.
என்ன
எனக்கு ஒன்றும் கிடையாதுப்பா. அவள் ஓவராக பேசிட்டா. கோலப்போட்டியில் சேர்ந்துட்டேன்னு சொல்லிட்டேன். நாளை காலையில் நீ போடுற கோலத்தில் எங்கள் அம்மா மிர அதுக்கப்புறம் அவள் வந்து
ம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். பெரிய கோலம் தானே போடணும்.
ம்
பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன் விடுங்க.
நாளைக்கு போடுற பெரிய கோலத்தில் நான் நெஞ்ச நிமித்தி நிற்கணும், எங்கள் அம்மா தலை குனிஞ்சு நிற்கணும். சாரிடா தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு நிற்கணும்.
உங்களுக்காக உங்களுக்காக
அவங்க போடுற அளவுக்கு நீ சூப்பராக போடணும் அவசியம் இல்லை. அவங்க இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஏ அப்படி இல்லை, அவங்க பேசினா என்னம்மா என்ன விஷயம்?
அசிங்கப்படுத்துறீங்க பாத்தீங்களா?
கோலம் போடுறேன்னு சொல்கிறாளாக்கும்.
அவன் என்ன சொல்கிறான்னா, அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறனால ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதை பார்த்து அம்மா வந்து தப்பாக நினைக்கிறாங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து கோலம் மிரட்டி விட்றேங்கிறா.
ஆ சரி சரி, நாளைக்கு உன் முன்னாடி கோலம் போட்டுட்டேன் மைனே, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்குறோம்.
ம் அம்மா நாளைக்கு போட்டுண்டா பார்ப்போம்டான்னு நார்மலாக சொல்லுங்கள். நீங்கள் ஏன் இப்படி இதாகவே பேசுறீங்க? அவள் கேவலமாக போடணும், நீங்கள் திட்டணுங்கிற மாதிரியே இருக்குது.
என்ன பேசுனேன்? அப்படித்தானே பண்ணுறா. சரி ஆத்தா செல்லம், நாளைக்கு நீ கோலம் போடு.
ஏங்க நக்கல் தானே பண்றாங்க.
அம்மா நக்கல் பண்ணுறீங்க, இதுக்கு பேர் நக்கல் பண்ணுறது. அவள்கிட்ட ஒரு
என்னடா அப்புறம் இப்படி தாண்டா சொல்ல சொல்ற? நல்லா சொன்னாலும் நல்லா சொல்ல.
சரி விடுங்க, நாளைக்கு அவள் நீ கோலம் போடுற, நீங்கள் பார்க்குறீங்க, அது என்ன இதில் இருக்கும்.
சரி
நாளைக்கு பாருங்க தனிங்க. ம்.
ஆமாம், அது நல்லா இல்லைன்னா நீங்கள் அப்புறம் நீங்கள் குறை சொல்லுங்கள்.
சரிப்பா, நாளைக்கு உன் முன்னாடி போடட்டும்.
இன்னொரு விஷயம்ப்பா, அவங்க இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அதை அவங்க முன்னாடி நான் சொல்லிடுறேன். நீ இப்போ கோல போட்டிக்காக போடுறது மேட்டர் இல்லையா? டெய்லி காலைல காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டால் நல்லாயிருக்கும்.
அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு போட்டா என்ன?
ஆ
ஏன் ஏழு மணிக்கு போடுவேன் கோலம்?
அஞ்சு மணிக்கு இரு
வீடான வீட்டில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுவேன். யாரு கேட்க போறா?
இருட்டா இருக்கும் அஞ்சு மணிக்கு.
நீ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசிட்டு நான் வெளில போயிடுறேன்.
ஏ வா.
இருங்கம்மா இருங்கம்மா ஒரு நிமிஷம் போடுறேன்னு சொல்லு. இப்போ உனக்கு கோலை போட்டி உன் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நொட்டிட்டாகவும் போய் நொட்டிக்கிட்டு போட தெரியல, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அதே தான் டெய்லி போடு, அதான் ஒரு குடும்ப பெண்ணா அவங்க அதான் கேட்குறாங்க.
சரி சரி அஞ்சு மணிக்கு போட்டு.
ஆ பழக்கத்துக்கு வரேன். திடீர்னு போய் நட்டம் பண்ணினாக்கா ஆட முடியுமா?
ஆமாம்மா, அது அதோட விடுங்கம்மா, அதோட விடுங்கம்மா. திடீர்னு நட்டமா என்ன ஆட முடியுமா? டக் டக்குன்னு இதுக்கு எடுக்க வேணாம்.
அடிச்சி வாடா ஏற்பாடு
சரி விடுங்க விடுங்க விடுங்க, சண்டை போடாதீங்க.
நாளை காலைல கோலம் பாவம். போம்மா, நீ போ, சண்டை போடுறதே இருக்காது போ.
இன்னொன்னுங்க, அந்த நொட்டுறேன் கிட்டுறேன்லாம் பேசாதீங்க, நல்லா இல்லை.
சரி போம்மா,
சரி பத்து புள்ளி கோலம்.
நீங்கள் ஒன்றும் போங்கம்மா. என்னம்மா இன்னும் கோலம் போட வரல?
வருவாங்க. தொளிச்சிட்டு போயிருக்கா தண்ணியை, நீ கோலம் போட வருவா.
பரவாயில்ல, தண்ணி தெளிச்சு தான் கோலம் போடுறாள்ல.
இதில் ஒரு பெருமையை பாரு முகர கடைக்கு.
வந்துட்டேன் வந்துட்டேன்,
எந்திரி போய் பார்ப்போம்.
போய் பார்ப்போமா?
ம் வாங்க.
நீங்க கொஞ்சம் உள்ள போறீங்களா? கம்ஃபர்டபுளா இல்ல.
சரி சரி, அவள் கோலம் போடட்டும், போட்டதுக்கப்புறம் வந்து பார்ப்போம். கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறான்.
ஆ போட்டதுக்கு அப்புறம் பாருங்க.
அடாடாடா, அந்த கோலம் போடுறதுக்கு பெரிய சிறுசல் பண்ணுறேன்.
ஆமாம், நீ நீ போடுமா, நீ போடுமா, நானும் போயிடவா?
வாடா.
ஆமா ஆமா போங்க.
இது போடுறது ஒரு கோலம், இதை நம்ம வேடிக்கை பார்க்கறது.
இருங்க, அவள் இவ்வளோ நேரம் ஆக்குறானாலே பெரிய கோலமாக தான் போடுறான்னு அர்த்தம்.
சரிப்பா, இது ஏன் நான் சொல்லத்துக்கு நீ மனசங்கட்டப்படுவ. பொண்டாட்டியை பற்றி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அம்மா அப்படின்னு.
பெருசாக தான் போடுறான்னு நினைக்கிறேன்.
ம் சரிப்பா, பார்த்தா தானே லட்சணம் என்னன்னு தெரியும். பார்ப்போம்.
போட்டாமா, வர்றான் வர்றா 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 வர்றா.
இப்ப போய் பாருங்க.
ஆ சரி சரி, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போம்மா. போட்டு போயிட்டா
வாங்க, உங்க பொண்டாட்டி போட்ட ஓவியத்தை பார்ப்போம்.
பார்ப்போம். ஆ
ம்,
இது செவ்வகத்தை வரைஞ்சி நாலு மூலையிலையும் முட்டை போட்டு வச்சிருக்கா.
இது கோலம். உன் பொண்டாட்டி கோல போட்டிக்கு போறான்னு வேற பெருமையா சொல்லிக்கிறா நீ.
இல்லைம்மா.
என்ன நொல்லம்மா,
ஆ இவ்வளோ பெருசாக மாடு சாணி ஓடிச்சு. இல்லை இந்த நடுவில் வச்சிருக்க புள்ளி மட்டும் தான் வச்சிருப்பாளோன்னு நினைக்கிறேன்.
சாணி அளவு தான்டா உன் பொண்டாட்டி கோலம் போட்டிருந்தா அன்னைக்கு.
சரி விடுங்க விடுங்க விடுங்க.
அதுக்கு இது கொஞ்சம் தேவலைன்னு நினைக்கிறேன், நினைச்சு பார்த்தா.
சக்தி வாமா.
ஆ என்னப்பா எப்படி?
இன்னும் கம்ப்ளீட் பண்ணலையா ஃபுல்லாக குளத்தை? இன்னும் போடணுமா?
இல்ல நீங்க கத்து கொடுத்த கோலத்தையே
ஆ
ஏ இதுல என்ன இருக்கு கோலம் போடுறதுக்கு?
போட்டிருக்கேன் பாருங்க.
இல்லைம்மா. ம்
இதுல என்ன இருக்கு? இதுல கம்ப்ளீட் பண்றதுக்கு என்ன இருக்கு?
இங்க வேணா தாமரை வரைவா?
சரி உள்ள வாடி, கத்தம்மா ரோட்டில் வா, உள்ள வாங்க உள்ள வாங்கம்மா, வெளில
அடுத்து
ஏன்
உள்ள வாம்மா.
ஒரு பொண்டாட்டி ஒரு கோலம் போட்டாங்க, இதை ஒரு ஓவியமா வேற ஓட்டியா கொண்டே காமிச்சுக்கிறாங்க.
இல்ல பெருசா நல்லா தானே இருக்கு, அதுக்கே அப்படி கத்திட்டு இருக்காங்க?
தெரியல.
நீங்க சொல்லி கொடுத்த கோலத்தையும் நடுவுல போட்டிருக்கேன்.
ஏ என்ன கத்துறங்கிற நான் கிறுக்கியா?
ம் அம்மா உங்களை கிரிக்கின்லாம் சொல்லலாம்மா. அப்புறம் எல்லாட்டையும் ஃபோன் பண்ணிவிட்டு அவன் கிரிக்கின்னு சொல்லிட்டான்.
ஆ
நீங்களே நீங்களே சொல்லிக்கிறீங்க, நீங்களே சொல்லி நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறீங்க. அவள் சொல்லவே இல்லை அந்த வார்த்தையை.
கத்துறம் சொன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு பேர் கோலமா அது?
சரி சரி சரி, சத்தம் போடாதீங்கம்மா, சத்தம் போடாதீங்க.
டேய் போட, நீ தாண்டா வச்சுக்கிறணும்.
அம்மா அம்மா
டேய் இந்த லட்சணத்துல உன் பொண்டாட்டி கோல போட்டிக்கு போய்கிட்டு இருந்தா நல்லா தெரியாது, நம்ம பரம்பரைக்கே அசிங்கத்தை ஏற்படுத்திடுவா. பேசாம காலை கையை ஒதுக்கிட்டு வீட்டுக்குள்ள அடக்க சொல்லு, சொல்லிவிட்டேன்.
ஏங்க இப்ப பாதியே நிப்பாட்டினா எனக்கு அசிங்கம் இல்லையா? அப்புறம் இவ்வளவு நான் இவ்வளவு தூரம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு என்ன பண்றது? அதெல்லாம் தெரியாது.
இல்லைம்மா இல்லை, நீ முழுசாக நிப்பாட்டி இருக்க குளமே ரொம்ப மோசமாக இருக்குது.
நான்
இதில் நீ பாதியிலலாம் நிப்பாட்டினா சங்கட்டம்மா. நல்ல வேலை
இப்பதானங்க ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் மூணு நாள் இருக்குங்க போட்டிக்கு. நான் வேணா அந்த ஓரத்துல தாமரை வரைவா?
வேணாம் வேணாம், ஒரு ம இது வேணாம்மா. தாமரைலாம் தாமரைலாம் வேணாம், வரையாத ப்ளீஸ். தாமரை வரைஞ்சா வேற மாதிரி நினச்சிட்டு போயிடறாங்கம்மா, வேணாம்.
அசிங்கமா இருக்குங்க. இப்ப நேம் கொடுத்துட்டு இப்ப வித்ட்ரா பண்ணா அசிங்கமா இருக்குங்க.
என்ன நேம் கொடுத்துருக்க?
ஏன் பேரு?
நான் பொம்பளை வேஷம் போட்டு நான் போய் போகிறேன். நான் உன்னை விட நல்லா நான் கோலம் போடுவேன், நான் போய் கலந்துக்கிறேன். சொன்னா புரிஞ்சுக்கோ. போ ப்ளீஸ் போ, சங்கடப்படாத, கோச்சிக்கிறாத, போமா போம்மா.
அப்ப இவ்வளவு நாள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு
எனக்கே அந்த கோலத்தை பார்த்தா அதில் போய் நான் சாணி போடணும்னு தோணுதுமா. அப்புறம் போம்மா, அப்புறம் மாடுக்கு தோணாதா?
நல்ல இவங்களுக்கெல்லாம் என்ன?